தொடர் மழை காரணமாக வைகை அணை தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. வைகை கரையோர மக்கள் பாதுகாப்புடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் சிவகுமார். சிவகுமார், வைகை அணை முழு கொள்ளளவை எட்டியிருப்பதால் அந்த பகுதி மக்களுக்கு என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது?
வைகை அணை அமைந்துள்ளது. வைகை அணை சற்று முன்பு தனது முழு கொள்ளளவான 71 அடியை எட்டியுள்ளது. இதையடுத்து மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய தென் மாவட்ட மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாகவே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர் மழை பெய்து வந்தது. இதையடுத்து வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அணைக்கு நீர்வரத்தும் அதிகரித்தது. இதையடுத்து படிப்படியாக வைகை அணை நீர்மட்டம் உயர்ந்து வந்தது. இந்நிலையில் இன்று காலை சற்று முன்பு வைகை அணை தனது முழு கொள்ளளவான 71 அடியை எட்டியுள்ளது. இதையடுத்து அணைக்கு வரும் உபரி நீர் 3106 கனஅடி தண்ணீர் அப்படியே உபரி நீராக வெளியேற்றப்படுகிறது. இதனால் வைகை ஆற்று கரையோரம் உள்ள மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய தென் மாவட்டங்களில் வைகை ஆற்று கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளனர். மேலும் வைகை ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கடக்கவோ வேண்டாம் எனவும் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். கடந்த ஆண்டு நவம்பர் 10ஆம் தேதி வைகை அணை நிரம்பியது. ஆனால் இந்த ஆண்டு நடப்பாண்டில் தற்போது ஆண்டின் துவக்கத்திலேயே வைகை அணை நிரம்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
சிவகுமார், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.